ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி தான் செஞ்சிருந்தேன். டேஸ்ட்டு வந்து சும்மா வேறு மாதிரி இருந்ததுங்க. இதில் வந்து தயிர் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டேன். 3 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 கை அளவு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வந்து இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கை அளவு புதினா, 2 கை அளவு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். பிரியாணிக்கு வந்து மசாலா நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 3 கை அளவு தக்காளி சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் தயிர் சேர்க்காதனால தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து ஒரு 5 சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடணும். இந்த மசாலாலாம் நல்லா சாஃப்டாக ஆகணும், அந்த அளவு வதக்கணும். கல் உப்பு சேர்த்துட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதக்கும் போது அடி பிடிக்காமல் இருக்கணும். கொஞ்சமாக வேணுன்னா தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து 1/2 கிலோ அளவு மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் எலும்பு கறியாக வாங்கிட்டோன்னா டேஸ்ட்டு வந்து செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மசாலாவோட இந்த கறியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு 3 விசில் விட்டுட்டேங்க. கறி நல்லா வெந்துருச்சு. ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அப்புறம் நம்ம அரிசி சேர்த்து வேக வைக்கும் போது கறியெலாம் ரொம்ப உடஞ்சிரும். அதனால் பார்த்திங்கன்னா பாதி கறி வேகிற அளவு மட்டும் வேக வச்சுட்டு வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தயிர் சேர்க்காதனால லெமன் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ரம்ப இலை சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அரிசி வந்து காப்படி எடுத்திருந்தோம்னா அதுக்கு வந்து 2 காப்படி அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசி வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ நான் 1.5 காப்படி அரிசி எடுத்திருக்கனால 3 காப்படி தண்ணி சேர்த்து ஒரு விசில் அல்லது 2 விசில் விட்டோம்னா போதுங்க. சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குதுன்னு. சூப்பராக கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கு, அடி பிடிக்காமையும் வந்திருக்கு. தண்ணி நம்ம வந்து அளவாக வச்சுட்டோன்னா நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காமல் சூப்பராக வருங்க. டேஸ்ட்டும் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சான்ஸே இல்லைங்க. இதில் வந்து இப்போ கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி கீரையும் சேர்த்துட்டு நெய் கொஞ்சம் தாராளமாக ஒரு 3-4 ஸ்பூன் சேர்த்து மூடி வச்சுட்டோன்னா அப்படியே குக்கர் விசில் விட்டுறலாம். நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது மட்டன் பிரியாணி. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு இதுதான் செஞ்சுருந்தேன், சண்டே ஸ்பெஷல். இதுக்கு வந்து எலும்பும் மாங்காயும் போட்டு தால்ச்சா செஞ்சுருந்தேன். காய் சேர்க்காம இது மாதிரி எலும்பும் மாங்காயும் மட்டும் சேர்த்து வச்சு பாருங்கள், அதுவுமே சூப்பராக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி வந்து எல்லாமே சூப்பராக வந்திருந்தது. இதுக்கு வந்து தயிர் இல்லாததுனால இன்றைக்கி வந்து தக்காளி ரைத்தா தான் செஞ்சுருந்தேன். இதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, லெமன் புழிஞ்சு விட்டுறணும். தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவு பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து லெமன் பிழிஞ்சு வச்சிட்டோம்னா சூப்பரான தக்காளி ரைத்தா ரெடி ஆயிருங்க. இதுவுமே வந்து பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தயிர் இல்லாதப்ப இது மாதிரி செஞ்சுக்கலாங்க. ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் தால்ச்சா, மட்டன் பிரியாணி தாங்க செஞ்சிருந்தேன். உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி லஞ்சுக்கு ஸ்பெஷல் செஞ்சுருந்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ வந்து உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. சாப்பாடு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. தால்ச்சாவும் சூப்பராக இருந்தது, ரைத்தாவும் நல்லா இருந்தது. தயிர் சேர்க்கலனாலும் நம்மளுக்கு வந்து இது மாதிரி செய்கிறனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லஞ்ச் எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பார்க்குறதுக்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது மட்டன் பிரியாணி. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு மட்டன்லாம். ஆனியன் ரைத்தாவும் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.